உலகத்தில் தர்மம் அழிந்து அதர்மம் ஓங்குகிற சமயம் நான் உலகத்தில் அவதாரம் எடுக்கின்றேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்லுகிறார். வைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்களில் பல்வேறு அவதாரங்கள் எடுத்தார். அவருடைய அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுவர். பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களை பற்றி சுகபிரம்மர் பரீட்சித்து மகாராஜனுக்கு உபதேசம் செய்தார். சுகபிரம்மர் பார்த்து பரீட்சித்து மகாராஜா ஒரு கேள்வி கேட்டார். ரிஷிவேந்தே, எதற்காக ஹரிபகவான் ஒரு சாதாரண கர்மவசியனான புருஷனைப் போல உலகத்தாரால் நிந்திக்கப்படக்கூடியதாகவும் தாமச பிரகிருதியாகவும் சகிக்கக்கூடாததாகவும் இருக்கிற மச்சரூபம் தாங்கி அவதாரம் செய்தார்? அதற்கு சுகபிரம்மர் மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் இது. மச்சாவதாரத்தை மத்ஸ்யாவதாரம் என்றும் கூறுவார்கள். நீங்கள் விஷ்ணு பக்தராக இருந்தால் இந்த பதிவை லைக் செய்து நமது எபிக் வீடியோஸ் டிவி சேனலை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம் தோழர்களே, இன்று நாம் பேசப்போகும் கதை விஷ்ணுவின் முதல் அவதாரம் மச்ச அவதாரம், அதாவது மீன் வடிவம் எடுத்த திருவாய்மை. பக்தர்களின் நலனுக்காகவும் உலகத்தின் மறுபிறவிக்காகவும் விஷ்ணு எவ்வாறு மீன் வடிவில் தோன்றி பிரபஞ்சத்தை காப்பாற்றினார் என்பதுதான் இந்த அதிசயமான கதை. காலம் ஒரு காலத்தில் சத்திய யுகம் முடிவடைந்து முழு உலகமும் அழிவின் விளிம்பில் இருந்தது. அந்த அழிவை பிரளயம் என்று அழைப்பார்கள். மழை பெய்தது, காற்று வீசியது, கடல் உக்கிரமாய் எழுந்தது, மலைகளே தங்களின் இடத்தை இழந்து ஆழத்தில் மறைந்தன. பிரபஞ்சம் முழுதும் நீரால் மூழ்கியது. அந்த நேரம் பிரம்மதேவன் ஆலயத்தில் நித்திரை எடுத்துக் கொண்டிருந்த போது ஹயக்ரீவன் எனும் அசுரன் வந்து பிரம்மாவின் வாயிலிருந்து வெளிப்பட்ட வேதங்களை யோகம் சித்தியால் யாரும் கண்டுகொள்ள முடியாதபடி கடலில் ஒளித்து வைக்கிறான். வேதங்கள் இல்லாமல் இந்த உலகம் இயங்க இயலாது என்பதே அபூர்வ உண்மை. அந்த நிலையில்தான் விஷ்ணு அவதாரம் எடுக்க முடிவு செய்தார். அத்தியாயம் இரண்டு. மீன் வடிவில் மகாசமுத்திரன் கதை. ஒரு நாள் சத்யவர்த்தன் என்ற ஒரு மகான் தனது தினசரி சடங்குகளை செய்து கொண்டிருந்தார். அவர் அருளால் நிறைந்த, உண்மையிலும் பக்தியிலும் மிகுந்த அரசர். அவர் தண்ணீரை கைப்பிடியில் எடுத்துக்கொண்டு அர்ப்பணம் செய்யும் போது அந்த தண்ணீரில் ஒரு சிறிய மீன் துடித்துக் கொண்டிருந்தது. அந்த மீன் சிறிது பேசத் தொடங்கியது. பேரழகுமிக்க அந்த மீன் பேசியது, ராஜனே, என்னை மீண்டும் தண்ணீரில் தள்ளிவிடாதீர்கள். குட்டி மீனான என்னை பெரிய மீன்கள் விழுங்கிவிடும். அச்சம் என்னை பிடுங்கி தின்கின்றது என்றது. இதை கேட்டு அகமகிழ்ந்து அந்த மச்சத்தின் வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்தான். ஆற்றுக்கு தன்னுடன் எடுத்து வந்த கமண்டலத்திற்குள் மீனை போட்டான். அதை தன் வழிபாட்டு ஆசிரமத்திற்கு எடுத்து போனான். அன்று இரவே அந்த மச்சம் கிடுகிடுவென்று வளர்ந்து கமண்டலம் முழுவதும் பரவியது. அரசே, இந்த இடம் எனக்கு வசிக்கப் போதாது என்றது மச்சம். சத்தியவிரதன் மீனை கமண்டலத்தில் இருந்து எடுத்து நீர் நிறைந்த வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டான். இந்த பாத்திரமும் எனக்கு வசிக்கப் போதவில்லையே என்று திரும்பவும் கெஞ்சியது. மன்னவன் உடனே மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு குளத்தில் விட்டான்.
வெகு சீக்கிரமாக வளர்ந்து அந்த குளத்தை நீக்கமற அடைத்து நின்றது. அடுத்து அந்த மீனை ஆழமானதும் விரிந்து பரந்ததுமான மடுக்களிலும் ஏரிகளிலும் போட்டான். அங்கும் அது பெரிதாக வளர்ந்து தனக்கு வாழ இடம் போதவில்லை என்று சொல்லியது. கடைசியாக அதை சமுத்திரத்தில் கொண்டு போடும்போது அந்த மச்சம் சொன்னது, ராஜரிஷியே, இந்த பெரிய கடலில் திமிங்கலம் போன்ற பெரிய ஜந்துக்களின் நடமாட்டம் இருக்கிறது. ஆகவே என்னை நீ இங்கே விட்டுவிட்டு போய்விடாதே என்று அலறியது. உடனே சத்யவிரதன் அந்த மீனை கரம் கூப்பித் தொழுது, பரம்பொருளே, ஒரு சாதாரண மீனாக தாங்கள் என்னிடம் வந்து மயங்க வைக்கிற மாயம் எனக்கு என்ன என்று தெரிந்து கொள்ள முடியவில்லையே. இப்படி தேவரீர் என்னை விடாமல் பிடித்து வைத்துக் கொண்டிருப்பதன் காரணம் என்ன? நீர் வளர வளர நிச்சயம் ஸ்ரீஹரியதான் தாங்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆகவே பெருமானாகிய தாங்கள் இந்த உருவத்தோடு இங்கு வந்த காரணத்தை தங்கள் தொண்டனாகிய எனக்கு தெரிவிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் என மச்சாவதார மூர்த்தியை வீழ்ந்து வணங்கி கேட்டான். அத்தியாயம் மூன்று. விஷ்ணு தன்னுடைய வடிவத்தை வெளிப்படுத்துகிறார். சத்யவர்த்தா, நான் தான் நாராயணன். இவ்வுலகத்தில் வரும் பெரிய பிரளயத்திலிருந்து உன்னையும் உயிரினங்களையும் காப்பாற்ற வந்துள்ளேன் என்று அந்த மீன் உரத்த குரலில் கூறியது. அது எந்த சாதாரண மீனும் அல்ல. மச்ச அவதாரம் விஷ்ணுவின் முதல் வடிவம். விஷ்ணு கூறினார், ராஜரிஷியே, இன்று முதல் ஏழாம் நாள் இந்த பூமியும் விண்ணும் அதற்கிடைப்பட்ட வெளியும் பொங்கி எழுந்து வரும் கடலுக்கு இரையாகப் போகிறது. உலகங்கள் அழியும் நாள் வந்துவிட்டது. அந்த நாளில் நீ ஒரு பெரிய படகை தயாரி. அதில் நீயும் வேதங்களையும் உயிரினங்களின் விதைகளையும் பாதுகாப்பாய் ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் சர்வபலம் கொண்டவனாக அந்தகாரமான சமுத்திரத்தில் மகா தீரனாக சஞ்சரிக்கப் போகிறாய். வாயுவால் அலைக்கழிக்கப்பட இருக்கும் அந்த படகு கவிழ்ந்து விடாமல் எனது கொம்பில் சேர்த்து கட்டிவிடு. அப்படி கட்டினால் நான் பிரம்மதேவனுடைய ராப்பொழுது தீரும் வரை அந்த ஓட்டத்தோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்பேன். அப்போது சப்த ரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். என் உடல் அப்போது திமிங்கலம் போல காணப்படும். அந்த படகை என் கொம்பில் கட்டச் சொன்னேன் அல்லவா? அப்படி கட்டுவதற்கு உரிய கயிறு வாசுகி என்ற பாம்பு என்பதை மறந்துவிடாதே. அந்த பாம்பை எனது சிதழில் கட்டிவிடு. அதன் பின்பு நீ எனது பெருமையை தெரிந்து கொள்வாய். உனக்கு சர்வமங்களமும் உண்டாகட்டும் என்றார். சத்யவர்த்தன் தலைவணங்கி விஷ்ணுவின் தெய்வீக வழிகாட்டுதலின்படி படகை தயாரித்தார். அத்தியாயம் நான்கு. பிரளய நாள். தர்ப்பாசனத்தில் இருந்தபடி சத்யவிரதன் உலகை அழிக்கப் போகும் பிரளயத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தான். ஏழாம் நாள் ஆகாயம் அந்தகாரத்தில் மூழ்கியது. பெருமழை பெய்த வண்ணம் இருந்தது. கடல் கரை புரண்டு வந்தது. பூமி இருக்கும் அடையாளமே தெரியவில்லை. சத்யவிரதன் அப்போது சப்தரிஷிகளுடன் மூலிகை விதைகள் சகிதம் ஏறியிருந்த ஓடத்தை பகவான் கூறியபடி அவரை தியானம் செய்தபடியே தங்கத் திமிங்கில கொம்பில் கட்டினான். அந்த அபூர்வ மச்சம் இவர்கள் ஏறிய படகை பற்றி இழுத்துக்கொண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இன்றி அலைந்து கொண்டிருந்தது. அந்த சமயம் பரந்தாமன் ராஜரிஷி சத்தியவிரதனுக்கு மச்சாவதார புராணத்தை உபதேசம் செய்தார்.
பிரம்மதேசன் நித்திரை காலம் முடிந்தது. உலகத்தை கவ்வியிருந்த அந்தகாரம் விலகி. அத்தியாயம் ஐந்து ஹயகிரவனை வென்று வேதங்களை மீட்பது. பிரளயத்தின் நடுவில் கடலின் ஆழத்திலிருந்து ஹயகிரவன் எனும் அசுரன் எழுந்தான். அவன் முகம் குதிரையைப் போல, கண்கள் தீ போல. அவன் வேதங்களை தன் மார்பில் ஒட்டிக்கொண்டு யாரும் அதை மீட்க முடியாது என நினைத்தான். அப்போது மச்ச அவதாரம் பெருமிதமாய் புன்னகைத்தான். அவன் தன்னுடைய தெய்வீக சக்தியால் அந்த அசுரனை எதிர்கொண்டான். ஒரு கடுமையான போராட்டம் நடந்தது. கடலின் அலைகள் இரத்தமாக மாறின. இறுதியில் விஷ்ணு தனது சக்கராயுதத்தால் ஹயகிரவனின் தலையை வெட்டி வேதங்களை மீட்டார். அந்த வேதங்களை சத்யவர்த்தனிடம் ஒப்படைத்தார். அத்தியாயம் ஆறு புதிய யுகத்தின் பிறப்பு. பிரளயம் முடிந்ததும் நீர் தணிந்தது. பிரபஞ்சம் மீண்டும் உயிர் பெற்றது. விஷ்ணு மச்ச அவதார வடிவிலிருந்து தன் இயல்பான தெய்வ வடிவுக்கு மாறினார். அவர் சத்யவர்த்தனை நோக்கி சொன்னார், இனி நீயே புதிய யுகத்தின் முதல் மன்னன். உன் வழியில் மனித குலம் புதியதாக பிறக்கும். அதன் பின் சத்யவர்த்தன் மனு என அறியப்பட்டார். அதாவது மனித குலத்தின் முதல்வர். முடிவு மச்ச அவதாரத்தின் அர்த்தம். மச்ச அவதாரம் நமக்கு சொல்லும் உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு அழிவும் ஒரு புதிய தொடக்கத்தின் வாசல்தான். அழிவில் கூட விஷ்ணு இருப்பார். அவர் நம்மை வழி நடத்துவார், காப்பாற்றுவார், மறுபிறவிக்கு வழி செய்வார். மீன் வடிவில் இருந்தாலும் அதற்குள் மறைந்திருப்பது அந்த நாராயணனின் கருணை. இதுதான் விஷ்ணுவின் முதல் அவதாரம், மச்ச அவதாரம். உலகத்தை மீண்டும் உயிர்ப்படுத்திய அவதாரம் இது. இந்த கதையில் உங்களுக்கு பிடித்த பகுதி எது என்று கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தெய்வீக கதைகள் தொடர்ச்சியாக கேட்க நமது எபிக் வீடியோஸ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதிய கதையுடன் மறுபடியும் சந்திப்போம். ஓம் நமோ நாராயணா என பதிவிட்டு பலருக்கும் பகிர்கோடி நன்மைகள் உன்னை வந்து சேரும்.